Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா சனி. சனி நின்ற இருபத்தேழு நட்சத்திரங்களின் பலன். சனி அப்படின்னோடனே நம்மளுக்கு என்ன நினைவுக்கு வரும் மக்களுக்கு அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு கட்டுப்பாடு, ஒரு தடை, ஒரு வரையறை, இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம், இதெல்லாம் வரக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சனி. அதனால் சனியை பார்த்தாலே நிறைய பேருக்கு பயம் வரும். அது வந்து நம்ம வந்தால் நம்ம வாழ்க்கையை புரட்டி போட்டுட்டோம், தடுமாற வைக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எல்லாருக்கும் அது அப்படி பண்ணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. யாரெல்லாம் நம்மளுடைய அந்த கட்டுப்பாடை மீறி போகிறோமோ அதை வந்து கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து வைக்கும். ஒரு ஒரு இந்த பாதை உனக்கு ஒதுக்கப்பட்ட பாதை இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே மறுபடியும் கொண்டு வந்து வைக்கும். அதுதான் சனியோட வேலை. அப்போது சனி ஒவ்வொரு நட்சத்திரங்கள்லேயும் நின்னா அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் எந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடுவாங்க, எந்த மாதிரியான பலன்கள்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே சனி தான் நின்ற நட்சத்திரத்திற்கும் நட்சத்திர அதிபதிக்கும் நல்லது தான் செய்யும் அப்படின்னு சொல்லி ஜோதிடம் சொல்லுது. அதன்படி ஒன்பது கிரகங்கள் இருக்குது. ஒன்பது கிரகங்களுக்கும் மூணு மூணு நட்சத்திரங்கள் பிரித்து கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த நட்சத்திர அடிப்படை பார்ப்போம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு உங்களோட ஜாதகத்தில் நீங்கள் எடுத்து பாருங்கள், எந்த நட்சத்திரத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கமே இருக்கும், அந்த கிரகங்களின் நிலை அப்படின்னு சொல்லி. அப்படி ஒரு வேளை இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஆஸ்ட்ராலஜி அப்ளிகேஷன் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற அப்ளிகேஷனை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னோம்னா நான் சொல்கிற இந்த ரெண்டு ஆஸ்ட்ராலஜி அப்ளிகேஷனை உங்கள் மொபைல்லையோ இல்லை லேப்டாப்லேயோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆஸ்ட்ராலஜி இன் தமிழ் ஜோதிஷம் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன், ரெண்டாவது ஆஸ்ட்ரோசேஜ். இந்த ரெண்டுத்தில் உங்களுக்கு எது வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பர்த் சார்ட்டு ஜாதக கட்டம் வந்துடும். அதில் கிரகங்களின் நிலை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கும். அதில் சனி எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து குறித்து வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா இது முழுக்க முழுக்க சனியை பற்றின வீடியோ. சனி எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. அதனால் உங்களுக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எந்த ராசியாக இருந்தாலும் அதில் இதில் கணக்கு இல்லை. நீங்கள் எந்த ராசியாக இருக்கலாம், எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய சனி எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நோட் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். ஒன்பது கிரகங்களுக்கு மூணு மூணு நட்சத்திரங்கள் பிரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதன் அடிப்படையில் வச்சு பார்த்தோம்னா முதல்ல வர்றது கேதுவோட நட்சத்திரம். கேதுவோட நட்சத்திரமான அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரங்களில் சனி இருக்கும் பட்சத்தில் அவங்க எந்த மாதிரியான செயல் இருக்கும், அவங்களுடைய செயல்பாடு அப்படின்னு சொன்னோம்னா ஒரு ஆன்மீகம், ஒரு யோகி, ஒரு சந்நியாச நிலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது போன்ற நிலைகளில் அதிகமாக அவங்களுக்கு அந்த செயல்பாடு, அந்த எண்ணம் வரும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களுக்கு மறையும். அதுபோல் ஒரு சூழ்நிலை அந்த சனி கேதுவுடைய நட்சத்திரங்கள் இருக்கும் பட்சத்தில் வரும். அது மட்டும் அப்படின்னு கேட்டால் கேது எந்த ராசி கட்டத்தில், உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அந்த கட்டத்தில் உங்களுக்கு சனியுடைய சப்போர்ட் இருக்கும். அது எப்போ அப்படின்னு சொன்னோம்னா கேதுவுடைய மகாதசை வரும்போதும் கேது புக்தி நடக்கக்கூடிய காலகட்டங்கள்லையும், அடுத்தது கோச்சாரத்தில் அந்த கேது சனி இருக்கிற கட்டம், உங்கள் ஜாதக கட்டத்தில் சனி இருக்கும் இல்லையா அந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் கேது கோச்சாரத்தில் வரும்போதும் இது போல் உள்ள எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். அந்த செயலில் நீங்கள் இறங்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அடுத்தது உங்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம் பார்க்கலாம். சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னோம்னா பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் சனி இருக்கும் பட்சத்தில் அவங்க கொஞ்சம் ரகசியம், அந்த தந்திரம், சுகபோகம் இது போன்ற எண்ணங்களில் அந்த செயல்பாடு உடையவங்களாக இருப்பாங்க. அந்த செயலில் ஈடுபட்டுக்கிட்டும் இருப்பாங்க. அடுத்தது அது எந்த காலகட்டங்களில் வரும் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு சொன்ன மாதிரி தான் அந்த சுக்கிரன் மகாதசை காலகட்டங்கள்லையும் சுக்கிரன் புக்தி வர காலகட்டங்கள்லையும், ப்ளஸ் அது சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சுக்கிரன் உங்கள் ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதாவது உங்கள் லக்னத்திலிருந்து எந்த கட்டம், அப்போது எந்த கட்டமோ அது எந்த வீடு, அது எந்த வீடு சம்மந்தப்பட்டத்தில் வருதோ அதுலேயும் இந்த இப்போ நான் சொன்ன குணங்கள் பிரதிபலிக்கும். அதை நோக்கி உங்களுடைய செயல்பாடு இருக்கும். அடுத்து சூரியனோட நட்சத்திரம், அதாவது கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், அவங்களுடைய செயல், அவங்களுடைய அந்த வினை, கர்ம வினை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு தலைமை பண்பை இருக்கக்கூடியவங்களாகவும், ஒரு நிர்வாகத்திறமை உள்ளவங்களாகவும், ஒரு கௌரவமான ஒரு நிலையில் ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அவங்க அதை நோக்கி தான் கொண்டு போகும். அது எந்த காலகட்டங்கள் அப்படின்னு சொன்னோம்னா சூரியன் மகாதசை, சூரியன் புக்தி காலகட்டங்களில். அது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த கட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும் லக்னத்திலிருந்து. அப்போது அது சம்மந்தப்பட்ட வீடுகளுக்கும் இந்த இப்போ நான் சொன்ன பண்பு பிரதிபலிக்கும். அது ஆறில் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அது பிரதிபலிக்கும். உங்களுக்கு ரெண்டில் இருக்குது அப்படிங்கிறப்போ உங்களுடைய குடும்ப அந்தஸ்து அதுபோல் ஒரு விஷயங்கள்ல இருக்கும். அதாவது உங்கள் குடும்பம் ஒரு பெரிய நிலையில் மதிக்கத்தக்க அளவில் இருக்கும், ஒரு உங்கள் சுற்றத்தில், உங்கள் சுற்று வட்டத்தில் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்களில் சனி இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு நிதி மேலாண்மை அல்லது ஒரு மனநலம் சம்பந்தப்பட்ட ஒரு ஆலோசனை அல்லது ஒரு ஆன்மீகம், இது போன்ற விஷயங்கள்ல அவங்களுடைய ஈடுபாடு அதிகமாக இருக்கும், செயலும் இருக்கும். அது எந்த காலகட்டங்களில் அவங்க அதிகமாக உணர முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தா சந்திரன் மகாதசை காலங்கள்லேயும் சந்திர புக்தி வரக்கூடிய காலங்கள்லேயும், ப்ளஸ் உங்களுடைய லக்னத்திலிருந்து சந்திரன் எந்த கட்டத்தில் இருக்குது, எந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த வீட்லேயும் இந்த சனியினுடைய அந்த ஆதிக்கம் இருக்கும். அடுத்து செவ்வாயுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களில் சனி இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய கர்ம வினை அந்த செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு விளையாட்டுத்துறையில் அதிக ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஒரு காவல், ஒரு இராணுவம் இது போன்ற விஷயங்களில் அதிக ஈடுபாடு அந்த ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு அது போன்ற ஒரு சூழ்நிலை, அது போன்ற ஒரு சாதகமான நிலை எப்போ வரும் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த நட்சத்திர அதிபதி நடக்கக்கூடிய மகாதசை, அதாவது செவ்வாய் மகாதசை காலங்கள்லேயும் செவ்வாய் புக்தி காலங்கள்லேயும் அந்த மாதிரியான எண்ணம் வரும், அந்த செயல்பாடு கொண்டு போகும். அதே போல் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் செவ்வாய் எந்த வீட்டில் இருக்குது லக்னத்திலிருந்து அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த வீட்டுக்கும் இந்த சனிக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும். அதாவது இந்த சனியினுடைய இந்த செயல்பாடு தாக்கம் எல்லாம் அந்த செவ்வாய் இருக்கக்கூடிய அந்த வீட்டிலையும் பிரதிபலிக்கும். அடுத்து ராகுடைய நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்களில் சனி இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய அந்த செயல்பாடு கரும வினை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, ரொம்ப ஆழ்நிலை சிந்தனை உள்ளவங்களாக இருப்பாங்க. எதையுமே ஒரு புதுசாக வித்தியாசமாக செய்யக்கூடியவங்களாகவும், ரொம்ப ஆராய்ச்சி செய்து நுண்ணறிவு அந்த ஒரு பல விஷயங்களில் மற்றவங்க யோசிக்கிறத விட மற்றவங்க செயல்படுறத விட இவங்களுடைய அந்த செயல்பாட்டு திறன் வித்தியாசமானதாக இருக்கும். ரொம்ப ஆழ்நிலையிலாகவும் இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ராகுவுடைய அந்த எண்ணம் பிரதிபலிக்கும். அந்த ராகுவுடைய மகாதசை காலகட்டங்கள்லேயும் அந்த ராகு புக்தி நடக்கக்கூடிய காலகட்டங்கள்லேயும் இவங்களுக்கு அது போன்ற எண்ணங்களுக்கும் அது போன்ற செயல்களுக்கும் சாதகமான காலகட்டமாக இருக்கும். அடுத்தது குருவுடைய நட்சத்திரம். குருவுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் சனி இருக்கும் பட்சத்தில் அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு ஆலோசகர், ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறவங்க, ஒரு விஷயத்தை ஒரு பொது அறிவு, ஒரு ஞானம் உள்ள விஷயங்களில் அடுத்தவங்களுக்கு புகட்டுறவங்க, அறிவு புகட்டுறவங்க அப்படின்னு சொல்லலாம். இது போன்ற விஷயங்களில் நிறைய விஷயங்கள்ல அவங்க ஈடுபடுவாங்க. ஒரு ஒரு பொது அனுபவம், ஒரு ஞானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு அறிவுரை கேட்டுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரியான ஒருத்தவங்கள்ட்ட நம்ம கேட்டோம்னா அவங்க சரியான அந்த விடை நம்மளுக்கு கொடுப்பாங்க. அது எந்த காலகட்டங்களில் அவங்க சிறப்பாக செயல்படுவாங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த நட்சத்திர அதிபதி காலகட்டங்கள், அதாவது மகாதசை நடக்கக்கூடிய காலகட்டங்கள், அதாவது குருவுடைய மகாதசையும் குருவுடைய புக்தி காலகட்டங்கள்லையும், அது இல்லாத கோச்சாரத்தில் இது போன்ற அந்த சனி கூட குரு வருப வர காலகட்டங்கள்லையும் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் சனி லக்ன சாரி குரு லக்னத்திலிருந்து எந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த வீட்டுக்கும் இந்த சனி ரிஃப்ளெக்ஷன் அந்த தாக்கத்தை உண்டு பண்ணும். அடுத்தது சனி தன் சொந்த நட்சத்திரம், அதாவது பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் சனி இருக்கும் பொழுது அது சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அது சிறப்பாகவே செயலாற்றும். அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு சமூக ஆர்வலர், ஒரு ஏழ்மை நிலையை உள்ளவங்களுக்கு உதவி செய்தல், இது போன்ற விஷயங்கள், அரசியல் கூட சொல்லலாம். இது போன்ற விஷயங்களில் அவங்களுக்கு அந்த ஈடுபாடும் அந்த செயலாற்றும் திறனும் இவங்களுக்கு இருக்கும். அது எந்த காலகட்டம் அப்படின்னு சொன்னோம்னா சனி மகாதசையும் சனி புக்தி நடக்கக்கூடிய காலகட்டங்கள்லையும், சனி அந் தான் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் பிறந்தப்போ எந்த நட்சத்திரத்தில் இருந்ததோ அந்த நட்சத்திரத்தில் மீண்டும் சனி வரும்போதும் அது போன்ற செயல்பாடுகளை உங்களால் பார்க்க முடியும். கடைசியாக புதன், புதனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்களில் சனி இருக்கும் பட்சத்தில் அவங்க ரொம்ப புத்தி கூர்மையாகவும் ரொம்ப நுண்ணறிவு உள்ளவங்களாகவும் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவங்களை காட்டிலும் இவங்க கொஞ்சம் நுணுக்கமான அறிவு உள்ளவங்களாகவும், அடுத்தவங்க ஈஸியாக இவங்களை ஏமாற்ற முடியாது அந்தளவுக்கு இவங்க ஒரு தந்திரம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களை கணிக்கிறதும் கஷ்டம். அதாவது சனி புதன் நட்சத்திரத்தில் இருக்கும்போது இவங்களுக்கு அந்த முன்னேற்றமான காலகட்டங்கள், நல்லது நடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த புதனுடைய நுணுக்கம், அந்த பாசிட்டிவ் எல்லாமே யூஸ் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் எது அப்படின்னு சொன்னால் அந்த புகன் புதன் மகாதசையும் அந்த புதன் புக்தி நடக்கக்கூடிய காலகட்டங்களையும். அது இல்லாத இந்த கோச்சாரத்தில் புதன் இந்த சனி சனி கூட வரும்பொழுது, சனி இருக்கக்கூடிய உங்களுடைய ஜாதகட்டத்தில் சனி இருக்கக்கூடிய அந்த இடத்துல புதன் வரும்பொழுது உங்களுக்கு அது போன்ற ஒரு சூழல், அது போன்ற ஒரு செயல்பாடு அமையும். இது எல்லாத்துக்கும் அடுத்தது சனியினுடைய பார்வை பலன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா? அதாவது மூணு ஏழு பத்து இதுதான் வந்து சனியுடைய பார்வை. அது இருக்கும் நட்சத்திரத்தில் எப்படி இருக்கும், அதனுடைய மகாதசை, அதனுடைய அந்த காலகட்டங்கள். இப்போ நம்ம வரிசையாக ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பார்த்தோம் இல்லையா, அது போன்ற சனிக்கு அந்த பார்வை பலன் ஒன்று இருக்குது. இப்போது இந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது எந்த மாதிரியான பலன் கொடுத்ததோ அதே பிரதிபலிப்பு அதனுடைய பார்வையிலையும் அது செயல்படுத்தும் செயல்படும். அப்போது உங்களுக்கு சனி எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, எந்த ராசி கட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. அந்த பார்வை பலன் அதிலிருந்து மூன்று பார்த்துக்கோங்க.
ஏழு, பத்து இதிலையும் இந்த சனியினுடைய அப்படியே அந்த குணங்கள் எல்லாமே பிரதிபலிக்கும். அந்த செயல்பாடு அதற்கு உறுதுணையாக இருக்கும், நன்மை செய்யக்கூடியதாகவும் இருக்கும். இது எல்லாமே சனியினுடைய பலத்தையும் பார்க்கணும். கடைசியாக சனியினுடைய பலத்தை பார்க்கணும். அது இருக்கக்கூடிய அந்த பாவ பலம் அப்படின்னு சொல்லுவோம், அதையும் பார்க்கணும். இவங்களுக்கு எந்த காலகட்டங்களில் மகாதசை வருது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அடுத்தது இவங்களுக்கு கோச்சாரத்தில் எந்த நிலைகளில் அந்த நட்சத்திர அதிபதி வருது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதெல்லாம் கணக்கிட்டு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் இந்த சனியினுடைய தாக்கம், அந்த விளைவு கண்டிப்பாக இருக்கவே செய்யும். இது போலவே அடுத்தடுத்த கிரகத்துக்கும் இதே கான்செப்டை யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதாவது செவ்வாய்க்கும் பார்க்கலாம், புதனுக்கும் பார்க்கலாம், குருவுக்கும் பார்க்கலாம். அதாவது குரு நின்ற நட்சத்திரம், நட்சத்திரனுடைய பலம் அப்படின்னு சொல்லி இதை பார்த்துக்கிட்டு அடுத்தது அடுத்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எல்லாமே அதனுடைய காரகத்துவத்துக்கு அமைந்து ஒன்றை ஒன்று இணைந்தே இந்த பலன்களை பிரதிபலிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அடுத்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் நீச்சம், ஆட்சி, உச்சம் அப்படின்னு இருக்கு இல்லையா? சனியை பொறுத்த வரைக்கும் உச்சம் அப்படிங்கிறது துலாம். துலாமில் குருவுடைய நட்சத்திரமான விசாகத்தில் உச்சமாகுது. அதாவது தேவகுருவோடைய நட்சத்திரத்தில் உச்சமாகுது. நீச்சம் அப்படின்னு சொன்னோம்னா மேசத்தில் பரணி நட்சத்திரத்தில், அதாவது அசுரகுரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் நீச்சமாகுது. தேவகுரு நட்சத்திரத்தில் உச்சமாகவும் அசுரகுரு நட்சத்திரத்தில் நீச்சமாகவும் ஆகுது. இந்த நட்சத்திரங்களில் அது கொஞ்சம் வித்தியாசமான பலன்களை கொஞ்சம் மாற்றி கொடுக்கும். இது இல்லாத உங்களுக்கு சனி வக்ரமாக இருந்தால் அது ஒரு மாதிரியான பலன்களை கொடுக்கும். அஸ்தங்கமாக இருந்தால் அது ஒரு மாதிரியான பலன்களை கொடுக்கும். இது எல்லாமே உங்களுக்கு தனியாக நான் வீடியோ போட்டிருக்கேன். அஸ்தங்கம் அப்படின்னா என்ன, வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வக்ர நிலைகளில் இருக்கும்போது அது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களே கெஸ் பண்ணிக்கலாம். அதுபோல் உச்சம், நீச்சம், ஆட்சி இது போன்ற நிலைகளில் ஒவ்வொரு கிரகமும் இருக்கும்போது அது எந்த மாதிரியான செயல்திறனை வெளிப்படுத்தும், அதனுடைய விளைவு, அந்த தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சனியை பற்றின குறிப்பு, ஜோதிட குறிப்பை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இது ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மேலும் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா ஜோதிடம் சம்மந்தமாக, ஆன்மீகம் சம்மந்தமாக நீங்கள் கீழே கமெண்டில் பதிவு பண்ணி கேட்கலாம். தனிப்பட்ட முறையில் ஆலோசனை, ஜோதிட ஆலோசனை, கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு இமெயில் ஐடி கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.